தலைப்பில் நான்கு முக்கியமான சொற்களை புரிந்து கொண்டால்தான் சமூக மேம்பாடு எப்படி தனி மனித ஒழுக்கத்தால் நிகழும் நிகழாது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக சமூகம் என்றால் என்ன, இரண்டாவதாக மேம்பாடு என்றால் என்ன, மூன்றாவதாக தனி மனிதன் என்பவர் யார், நான்காவதாக ஒழுக்கம் என்பது என்ன. இந்த நான்கையும் புரிந்து கொண்டால்தான் இந்த தலைப்பை நாம் சரியான முறையில் அணுக முடியும். இதை அலசுவதற்கு 30 நிமிடங்கள் பத்தாது. இருந்தாலும் 30 நிமிடங்களுக்குள் இதை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் நானே அனைத்தையும் சொல்லிவிடுவதில் எந்த சொற்பொழிவும் நிறைவு பெறாது. மாறாக நான் சொல்பவற்றை நீங்கள் கொஞ்சம் அசைபோடுகிற போதுதான் அது முழுமையாக உங்களை சென்று அடையும். இப்போதெல்லாம் நாம் ஜீரணமே செய்ய வேண்டாமல் ஏற்கனவே ஜீரணமான உணவு நமக்கு பொட்டலங்களில் அடைத்து விற்கப்படுகிறது. அப்படி பொட்டலங்களுக்கு பழக்கப்பட்டவர்களுக்கு வேண்டுமானால் ஜீரணமான கருத்துகள் உபயோகமாக இருக்கலாம். நான் செரிமானமாவதற்காக கருத்துக்களை சொல்லுகிறேன். செரிமானம் செய்து கொள்வது உங்களுடைய பொறுப்பு. சமூகம் என்றால் நாம் எந்த இடத்திலே வாழ்கிறோமோ அங்கே நம்மை சுற்றி இருப்பவர்கள்தான் நம்முடைய சமூகம். மனிதன் காடுகளில் வாழ்ந்தபோது கூட்டமாக வாழ்ந்தான். அவன் வேளாண்மை செய்தபோதுதான் அவனுடைய நாகரிகம் தொடங்கியது. அப்போது அவன் எந்த இடத்தில் இருக்கிறானோ அவனை சுற்றி யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் சமூகமாக இருந்தார்கள். நாம் சேலத்தில் இருக்கிறோம் என்றால் நமக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், இவர்கள்தான் நம்முடைய சமூகம். இதில் நமக்கு தெரியாதவர்களை நாம் சமூகமாக கருதுவதில்லை. தெரிந்தவர்கள் மத்தியில் தான் சமூகம் உருவாகிறது. ஒருவேளை சேலத்தில் பிறந்த ஒருவர் சேலத்திலேயே வளராமல் அமெரிக்காவிலே சென்று வளர்ந்தால் அவருக்கு சேலம் சமூகமாக இருக்காது, அமெரிக்கா சமூகமாகிவிடும். நாம் வளர்கிற இடம், வாழ்கிற இடம், பழகுகிற இடம் இவைதான் சமூகமாக இருக்கின்றன. அந்த சமூகத்தினுடைய மேம்பாடு என்று சொல்கிற போது எதை மேம்பாடு என்று கருதுகிறோம்? பல நேரங்களில் நாம் வளர்ச்சியை மேம்பாடு என்று கருதுகிறோம். வளர்ச்சி வேறு, மேம்பாடு வேறு. நாம் ஒரு புதிய ஊருக்கு சென்றால் அங்கே இருக்கிற கட்டடங்களை எல்லாம் பார்த்துவிட்டு, புதிது புதிதாக முளைத்திருக்கின்ற பெரிய மாளிகைகளை பார்த்துவிட்டு அங்கே வரிசையாக கட்டப்பட்டிருக்கின்ற கடைகளை பார்த்துவிட்டு, பெரிய பெரிய பல்பொருள் அங்காடிகளை பார்த்துவிட்டு இந்த நகரம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொல்கிறோம். அதுதான் வளர்ச்சியா? ஒரு நகரத்தில் கட்டடங்கள் கட்டப்படுவதுதான் வளர்ச்சியா? அப்படி பல கட்டடங்கள் இருந்து மக்கள் நெரிசலாக வாழ்வதுதான் வளர்ச்சியா? வளர்ச்சி என்பது ஒரு திசையில் நடந்தாலும் அது வளர்ச்சி. மேம்பாடு என்பது அனைத்து திசைகளிலும் நடக்கிற போதுதான் அது மேம்பாடு. உண்மையான மேம்பாடு என்பது நாகரிக வளர்ச்சியால் வருவதில்லை, பண்பாட்டு வளர்ச்சியால் வருகிறது. நாகரிகம் என்பது வேறு, பண்பாடு என்பது வேறு. முள் கரண்டியால் சாப்பிடுவது நாகரிகம். அடுத்தவருடைய மனத்தை முட்கரண்டியால் குத்துவதைப் போல பேசாமல் இருப்பது பண்பாடு. பண்பாடு என்பது மேம்பாட்டின் அடையாளமாக இருக்கிறது. நாம் பெரிய கட்டடங்களை எல்லாம் கட்டிவிட்டதால் இந்த சமூகம் முன்னேறிவிட்டது, மேம்பாடு அடைந்து விட்டு என்று சொல்ல முடியாது. மனிதர்கள் தங்கள் நேர்மையில், உண்மையில், வாய்மையில், உழைப்பில் எப்போது மேம்பட்டு இருக்கிறார்களோ அப்போதுதான் அந்த சமூகம் மேம்பட்டதாக பொருளே தவிர, அவர்கள் நிறைய பணத்தை செலவு செய்கிறார்கள், அவர்கள் பகட்டான மாளிகைகளில் வாழ்கிறார்கள், பளபளக்கின்ற ஊர்திகளில் செல்லுகிறார்கள் என்பதற்காக அவர்கள் மேம்பட்டு விட்டார்கள் என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. சமூக மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தை கண்காணிக்காத போது எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் இருக்கிறது. Richard Dawkins God the delusion என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அதிலே ஒரு வளர்ச்சியடைந்த நாட்டிலே 2 மணி நேரம் மின்சாரம் தடைபட்டு விட்டது. அப்போது நடந்த திருட்டுகளை எல்லாம் அவர் பட்டியலிடுகிறார். எத்தனை திருட்டுகள் நடந்தன, எத்தனை வழிபறிகள் நடந்தன என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி, அங்கே இருப்பவர்கள் கடவுள் நம்பிக்கையினால் ஒழுக்கமாக இருக்கவில்லை, மின்சாரம் இருப்பதால் ஒழுங்காக இருந்தார்கள், காவலர்கள் இருந்ததால் ஒழுங்காக இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். இது ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக கருதப்படுகிற நாடு. ஆனால் என்னுடைய நண்பர் ஒருவர் எத்தியோப்பியாவிற்கு அருகிலே இருந்த எரிட்ரியாவிற்கு சென்றார். 2 ஆண்டுகள் அங்கே பேராசிரியராக பணிபுரிந்தார். திரும்பி வந்தவர் சொன்னார், எரிட்ரியாவிலே யாரும் கதவுகளை மூடுவதே இல்லை, பூட்டுவதே இல்லை, கதவுகளை மூட வேண்டிய தேவையே இல்லை என்று குறிப்பிட்டார். எரிட்ரியா என்பது ஆப்பிரிக்கர்கள் வாழுகின்ற ஒரு நாடு. அங்கே வளம் ஒன்றும் கொட்டி கிடக்கவில்லை. சாமானிய மக்கள் கம்பை விட சிறிதாக இருக்கிற ஒரு தானியத்தை அரைத்து சாப்பிடுகிற ஒரு நாடு. என்னை பொறுத்தவரை நான் சொன்னேனே, அந்த நாடு வளர்ச்சி அடைந்த நாடா அல்லது எரிட்ரியா மேம்பட்ட நாடா? எந்த நாடு மேம்பட்ட நாடு என்றால் எங்கே யாரும் கண்காணிக்காமல் இருக்கிறார்களோ, அப்போதும் மக்கள் ஒழுங்காக இருக்கிறார்களோ, அவர்கள் வாகனத்தை ஒழுங்காக நிறுத்துகிறார்களோ, அடுத்தவர்கள் உணர்வுகளை மதிக்கிறார்களோ, அந்த நாடுதான் மேம்பாடு அடைந்த நாடாக இருக்க முடியும். சிங்கப்பூர் ஸ்டோரி என்கிற அற்புதமான புத்தகத்தை லீ குவான் you எழுதியிருக்கிறார். அதில் சிங்கப்பூர் மலேசியாவிடமிருந்து விடுதலை பெற்றதாக அவர் குறிப்பிடும்போது, நாங்கள் விடுதலையே விரும்பவில்லை, ஏனென்றால் நாங்கள் மலேசியாவைத்தான் நம்பி இருக்கிறோம், குடிநீர் கூட சிங்கப்பூரிலே கிடைக்காது, மலேசியா எங்களை தவிக்க விட்டுவிட்டது என்று வேலையில்லாத மகனுக்கு திருமணம் செய்து தனி குடித்தனம் வைத்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலையில் சிங்கப்பூர் இருந்தது. விடுதலை பெறவே விரும்பாத அவருடைய விழிகளிலே நீர் வந்தது. ஆனாலும் அந்த சிங்கப்பூரை அவர் மாற்றியதற்கு காரணம் என்ன என்று எழுதுகிற போது, சிங்கப்பூரை இங்கிலாந்து ஆக்கிரமித்திருந்த போது அதை விரட்டிவிட்டு ஜப்பான் ஆக்கிரமித்தது. சிங்கப்பூரை சார்ந்தவர்கள், மலேசியாவை சார்ந்தவர்கள் மிகவும் பெருமிதம் கொண்டார்கள். ஒரு ஐரோப்பிய இனத்தை சார்ந்தவர்களை விரட்டிவிட்டு ஒரு ஆசிய இனத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்தை பிடித்திருக்கிறார்கள் என்று மகிழ்ந்து போனார்கள், பெருமிதம் கொண்டார்கள். ஆனால் அந்த ஜப்பானியர்கள் இங்கிலாந்தை சார்ந்தவர்களை விட கொடூரமாக நடந்து கொண்டதை லீ குவான் you குறிப்பிடுகிறார். அதிலே அவர் சொல்லுகிறார், ஒன்றை நான் கற்றுக்கொண்டேன், எங்கே சட்டங்கள் கடுமையாக இருக்கின்றனவோ அந்த இடத்தில் மக்கள் ஒழுங்காக இருக்கிறார்கள் என்பதை ஜப்பானில் கற்றுக்கொண்டேன் என்று. அதனால்தான் சிங்கப்பூரிலே ஒரு மிட்டாயை வாங்கினால் அந்த காகிதத்தை சட்டை பையிலே வைத்திருக்கிறவர்கள் சென்னை விமான நிலையத்தில் வந்ததும் தூக்கி எறிவதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் சட்டங்கள் கடுமையாக இருக்கிற இடத்திலே மக்கள் அமைதியாகவும் ஒழுங்காகவும் இருக்கிறார்கள் என்பது. எனவே தனி மனித மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தை சார்ந்திருக்கிறதா அல்லது தனி மனிதனிடமிருந்து தொடங்குகிறதா என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. தனி மனிதன் என்பவன் உண்மையிலேயே தனி மனிதனா? நீங்கள் தனி மனிதர்களாகத்தான் இங்கே அமர்ந்திருக்கிறீர்களா? இங்கே இருக்கிற யாருமே தனி மனிதர்கள் கிடையாது. ஏனென்றால் உங்களுக்குள் பல மனிதர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்குள் சமூகம் இருக்கிறது. சமூகம் விதித்த விதிகள் உங்கள் ஆழ் மனத்திலே பதிந்திருக்கிறது. நேரங்களில் சமூகம் எது சொல்கிறதோ அது தவறாக இருந்தால் கூட அதை நீங்கள் பிறழ முடியாமல் அவதிக்கு உள்ளாகிறீர்கள். சமூகம் உங்களிடம் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துகிறது. உங்கள் பெற்றோர் சின்ன வயதிலே என்ன சொன்னார்களோ அது ஆதிக்கம் செலுத்துகிறது. உங்களை சுற்றியுள்ளோர்கள் என்ன சொன்னார்களோ அது உங்களை ஆதிக்கம் செய்கிறது. அதனால்தான் பெர்ட்ரண்ட் ரசல் எழுதினார், நான் சில நேரங்களில் இப்படியெல்லாம் சிந்திப்பது உண்டு, ஆனாலும் கூட அவற்றை வெளியே சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நான் பிறந்ததில் இருந்தே இந்த கருத்து என்னை சுற்றி இருக்கிறது என்பதுதான். நாம் தனி மனித ஒழுக்கம் என்று சொல்லுகிற போது தனி மனிதராக யாருமே இல்லை. நம்முடைய தனி மனிதன் என்று சொல்லுகின்ற நம்மிடம் இந்த சமூகம் இருக்கிறது, ஒருமித்த உள்ளுணர்வு என்கிற ஒன்று இருக்கிறது. அதனால்தான் அமெரிக்காவிலே 2 வயது குழந்தைகளை ஒரு படத்தை காட்டி பாம்புகள் இதிலே நெளிவதைப் போல காட்டிய போது அந்த குழந்தைகள் எல்லாம் பயந்து போனார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ஒருமித்த உள்ளுணர்விலே பாம்புகள் என்றால் பயமாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே பாம்பை வைத்து படம் எடுத்தால் மக்கள் பரவசமாக சென்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் நம்மிடம் ஒருமித்த உள்ளுணர்விலே அது கிடையாது. ஒரு சமூகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒழுக்கம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் வேறு, கட்டுப்பாடு வேறு. ஒழுக்கம் என்பது அடுத்தவர்களுக்காக வாழ்வது, கட்டுப்பாடு என்பது நாமாகவே விதித்துக் கொள்வது. இந்த உலகம் எப்படி சொல்கிறதோ அப்படி வாழ்கிறவன் ஒரு ஒழுக்கசாலியாக இருப்பான். அரசுக்கு ஒரு ஒழுக்கசாலி உண்டு. இங்கிலாந்தை பொறுத்தவரை மகாத்மா காந்தி ஒழுக்கமானவர் அல்ல, அவர் ஒரு நல்ல குடிமகன் அல்ல. ஏனென்றால் இங்கிலாந்து விதித்த சட்டங்களுக்கு அவர் கட்டுப்படவில்லை. அவரை ஒரு நல்ல குடிமகனாக அவர்கள் ஒருபோதும் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ஆனால் மகாத்மா காந்தியை விட கட்டுப்பாடுடன் வாழ்ந்த ஒருவரை நாம் உலகத்திலே பார்க்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் ஒழுக்கம் என்பது இந்த உலகத்தை சார்ந்து உலகம் என்ன சொன்னதோ அதன்படி வாழ்வது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் எது ஒழுக்கமாக கருதப்பட்டதோ அது இப்போது ஒழுக்கமாக இல்லை. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவன் யானையை தன்னுடைய கதையால் வீழ்த்தினால் அவன் வீரனாக கருதப்பட்டான். இன்று 5 ஆண்டாவது உள்ளே இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏனென்றால் யானையை கொல்வதை ஒழுக்கமாகவும் வீரமாகவும் கருதிய சமூகம் இருந்தது. இன்று யானையை பாதுகாப்பதுதான் ஒழுக்கம் என்கிற சமூகம் இருக்கிறது. சமூகம் என்பது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பதாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் எவையெல்லாம் ஒழுக்கம் என்று கருதப்பட்டவையோ அவையெல்லாம் இன்று ஒழுக்கம் என்பதை தாண்டி சிந்திக்க வேண்டிய சூழலை நாம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறோம். உதாரணமாக ஒழுக்கம் கூட அந்தந்த சமூகத்திற்கு மாறுபடும் என்பதற்கு நான் உதாரணத்தை சொல்லுகிறேன். திருடர்களுடைய கூட்டம் ஒன்று இருந்தால் அவர்கள் திருடர்கள் சமூகம். அதிலே இருக்கிற ஓர் உறுப்பினர் திருடியதையெல்லாம் சரியாக கணக்கு காண்பித்தால் அவன் ஒழுக்கமான திருடன், உண்மையான திருடன். இப்படித்தான் அந்த சமூகம் கணக்கிலே எடுத்துக்கொள்ளும். நாம் திருவள்ளுவரை பற்றி படிக்கிறோம். திருவள்ளுவர் தூய்மையை பற்றி பேசுகிறார், சட்டத்தை பற்றி பேசுகிறார், ஒழுக்கத்தை பற்றியும் பேசுகிறார்.
தூய்மை என்பது ஒரு மனிதன் சமூகத்தை பற்றி கவலைப்படாமல், இந்த சமூகம் சிலவற்றை சொன்னாலும் அது தவறு என்று சொல்லி அவற்றை தாண்டி தன்னுடைய பதாகையை உயர்த்தி பிடித்தவன். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் புத்தர், அப்படி வாழ்ந்தவர் தான் இயேசு, அப்படி வாழ்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம், அப்படி வாழ்ந்தவர்கள் தான் காந்தியடிகள், அப்படி வாழ்ந்தவர்கள் தான் லாவோட்சு, அப்படி வாழ்ந்தவர் தான் கன்ஃபியூஷியஸ், அப்படி வாழ்ந்தவர் தான் குருநானக், அப்படி வாழ்ந்தவர் தான் மகாவீர். இவர்களெல்லாம் சமூகம் எதை சொன்னதோ அதையும் தாண்டி தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொண்டவர்கள். எனவே சமூகத்தை தாண்டி ஒருவன் இருக்க வேண்டும் என்றால் அவன் சமூகத்தை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய அகத்தின் தூய்மையை மட்டுமே எண்ணி பார்க்க வேண்டும் என்பதால் தான் புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும் என்று திருவள்ளுவர் சொன்னார். ஒரு மனிதன் தன்னைத்தானே உரசி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சமூகம் தோன்றிய காலத்தில் அது அறம் என்கின்ற ஒன்றை வகுத்தது. அந்த அறம் என்பது பலவீனமானவர்களை பாதுகாப்பதற்காக. மனிதன் எப்போது கூட்டமாக வாழ்ந்தானோ அப்போது வேட்டையாடியவற்றை எல்லாம் பகிர்ந்து கொண்டான். அப்போது ஒருவர் பணக்காரராகவும் இன்னொருவர் ஏழையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போனது. அவன் கூட்டத்தோடு வாழ்ந்தபோது ஒழுக்கம் என்கின்ற ஒன்று இல்லை, இரத்த சம்பந்தமான குடும்பங்கள் மட்டுமே இருந்தது. ஆனால் அவன் எப்போது வேளாண்மையிலே ஈடுபட ஆரம்பித்தானோ அப்போது நான் விளைவித்தவை எனக்கு மட்டும்தான் வேண்டும் என்று நினைத்த போது கூட்டத்தில் இருந்து அவன் குடும்பமாக மாறினான். அப்போது பலவீனமானவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அறம் ஒன்று உருவானது. பலவீனமானவர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்றுதான் சமூகம் என்கின்ற அமைப்பு நாளடைவில் ஒரு தலைவனை தேடியது, ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி கொண்டது, தனிச்சொத்தை ஏற்படுத்தி கொண்டது. இப்படித்தான் நாளடைவில் தனிச்சொத்து, அரசு, குடும்பம் போன்ற அமைப்புகளெல்லாம் ஏற்பட்டன என்பதை ஏங்கல்ஸ் குறிப்பிடுகிறார். இப்படி தனிப்பட்ட மனிதன் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அந்த சமூகம் சில விதிகளை விதித்தது. தொடக்க காலத்திலே சட்டம் எப்படி இருந்தது வெளிநாடுகளில் என்பதை நீங்கள் படித்தால் அதிர்ச்சியுற்று விடுவீர்கள். ஒருவன் திருடினான் என்று புகார் தந்தால் அவன் திருடவில்லை என்று நிரூபிப்பதற்காக கொதிக்கின்ற இரும்பு கம்பியை கைகளால் பிடிக்க வேண்டும். ஒருவேளை அவன் கை கொப்பளிக்காமல் இருந்தால் அவன் திருடவில்லை என்று பொருள். இப்படியெல்லாம் நீதி மேற்கிலே வழங்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய சங்க காலத்தில் கூட அரசனுக்கு சொந்தமான ஒரு மாம்பழத்தை ஒரு பெண் தின்றாள் என்பதற்காக அவளுக்கு நன்னன் என்கின்ற மன்னன் கொலை தண்டனை வழங்கியதை நாம் படித்து பார்க்கிறோம். இப்படியெல்லாம் தண்டனை என்பதை சட்டம் என்பதன் மூலமாக பலவீனமானவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நெறியிலே ஒரு காலத்திலே பயன்படுத்தப்பட்டது.
ஆனால் தூய்மை என்பது இந்த சமூகத்தை தாண்டி ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்வது. இந்த சமூகம் சிலவற்றை சொன்னால் கூட இல்லை இல்லை, இதை தாண்டி நியாயம் ஒன்று இருக்கிறது என்பதை நிலைநாட்டுகின்ற அந்த பொருளில்தான் திருவள்ளுவர் பல குறட்பாக்களை எழுதியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் அவர் திரு சித்தர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று குறிப்பிட்டார். இந்த சமூகத்தின் உச்சத்திலே நாம் வைக்க வேண்டியவர்கள் உழவர்கள் தான், மற்றவர்கள் அல்ல என்று சொல்வது ஒரு கலகக்குரல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவரை நம்பப்பட்டவற்றிற்கு எதிராக ஒரு கலகக்குரலை வைத்திருந்தார் திருவள்ளுவர். அதே திருவள்ளுவர் ஒழுக்கத்தை பற்றியும் பேசுகிறார். நீங்கள் எவ்வளவு கற்றிருந்தாலும் இந்த உலகத்தோடு ஒட்ட வாழாமல் இருந்தால் அதனால் நீங்கள் பயனில்லை என்கிறார். அதனால் இந்த உலகத்தோடு சார்ந்து வாழ வேண்டிய ஒரு நெறியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கடைசியாக அவர் சொல்வது தண்டனை என்கிறார். நாம் மூன்று விதமாக பார்க்க வேண்டும். சிலர் தூய்மையாக வாழ்கிறார்கள், அவர்கள் சமூகத்தை தாண்டி வாழ்கிறார்கள். ஆனால் சமூகம் சொல்கிறபடி வாழ்கிறவர்கள் உண்டு. அவர்கள் சமூகம் சொல்கிறபடி வாழ்ந்தாலே சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. அவர்கள் தூய்மையாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று அந்த சமூகம் கருதுகிறது. சில நேரங்களில் சமூகம் சொன்னவை தாண்டி சில பேர் தவறுகள் செய்தால் அதற்கு சமூகம் ஒன்றும் செய்வதில்லை, சட்டம் வந்து அவர்களை கையிலே பிடித்து அவர்களுக்கு தண்டனை அழைக்கிறது. இப்படித்தான் ஒரு ஒழுக்கத்தை எப்படியாவது வரையறை செய்ய வேண்டும், வற்புறுத்த வேண்டும், மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்று நம்முடைய அமைப்புகள் எல்லாம் முடிவு செய்து அதன் அடிப்படையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு மனிதன் யார் என்றால் அவன் சமூகம் சிலவற்றை சொன்னால் கூட அவற்றை தாண்டி சிந்திப்பவன். சமூகம் ஒத்துக்கொள்கிறது, ஆனால் இது என் மனத்திற்கு சரியாக படவில்லை என்று எவன் ஒருவன் தான் வாழ்கிற பகுதியில் என்ன சொன்னார்களோ அதையும் தாண்டி சிந்திக்கிறார்களோ அவர்களே மேன்மையானவர்கள். ஏனென்றால் சமூகத்திற்கு சமூகம் ஒழுக்கம் மேம்படும். உதாரணமாக வெறும் சைவம் மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று ஒரு சமூகம் சொல்லும், அசைவம் சாப்பிடலாம் தவறில்லை என்று ஒரு சமூகம் சொல்லும், அசைவத்திலேயே எது சாப்பிட வேண்டும் என்று ஒரு சமூகம் சொல்லும். இப்படி சமூகத்திற்கு சமூகம் மாறிக்கொண்டிருப்பதால் நம்முடைய உள்ளத்திலே திணிக்கப்படுவது என்பது சமூகம் எதை நினைக்கிறதோ அது நம்முடைய மூளையிலே விதிக்கப்படுகிறது. நாம் மூளையோடு பிறக்கிறோம், மனத்தை சமூகம்தான் நம் உள்ளத்திலே திணித்து கொண்டிருக்கிறது. அந்த சமூகத்தின் மனத்தோடு தான் ஒரு தனி மனிதன் நடத்தி கொண்டிருக்கிறான். ஒழுக்கம் என்பது ஏன் மகத்தானது இல்லை என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒழுக்கம் என்பது எப்போதுமே அடுத்தவர்களுக்காக மேற்கொள்ளப்படுவது. அடுத்தவர்கள் இல்லாவிட்டால் ஒருவன் வேறு விதமாக நடப்பான். அவன் தனியாக இருக்கிற போதும் பண்போடு நடந்தால் அது ஒழுக்கம் அல்ல, அது தூய்மை. எவன் ஒருவன் தனியாக இருக்கிற போதும் இந்த உலகமே நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பதைப் போல நேர்மையாகவும் உண்மையாகவும் நடக்கிறானோ அவன்தான் கட்டுப்பாடு உள்ளவன் அவன்தான் தூய்மையானவன். அவன் வாய்ப்புகள் வந்தாலும் புறக்கணித்து விடுவான். அவன் எதிரிலேயே வந்து மக்கள் ஏற்றுக்கொள் என்றாலும் தூக்கி எறிந்து விடுவான். ஏனென்றால் அவன் பொருட்களை தாண்டி வாழ்பவன், புகழை தாண்டி வாழ்பவன், அவன் உண்மைக்காக வாழ்பவன். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த உலகத்தில் மேன்மையை அடைய முடியும். சமூக மேம்பாடு என்று சொன்னால் இந்த சமூகத்தை மேம்படுத்த வேண்டும் என்று எண்ணற்ற தனி மனிதர்கள் முயற்சி செய்து விட்டார்கள். புத்தர் வந்தார், அவர் அன்பை போதித்தார், நடுப்பாதையை போதித்தார், எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு புத்தரால் இந்த சமூகம் மேன்மை அடைய முடியவில்லை, மாற்றத்தை அடைய முடியவில்லை. எண்ணற்ற மனிதர்கள் இந்த பூமியிலே நடந்து போனார்கள். அவர்கள் அத்தனை பேரும் முயன்றும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் சமூகத்தை ஒரு தனி மனித ஒழுக்கத்தால் மட்டும் மேம்பாடு செய்ய முடியாது. ஒரு சமூகத்திற்கே உள்ளுணர்வு ஏற்பட வேண்டும். வெளிநாடுகளிலே நாம் ஒன்றை கவனிக்கலாம். அவர்கள் வீதியிலே நடந்து போகிற போது எங்கேயும் எச்சில் துப்புவதை பார்க்க முடியாது. காரணம், அங்கே யாராவது எச்சில் துப்புவதை பார்த்தால் தண்டனை கிடையாது. ஆனால் உங்களை ஒரு மரவட்டையை பார்ப்பதைப் போல பார்ப்பார்கள். அந்த ஒரு பார்வையிலேயே நாம் எரிந்து விடுவதைப் போல உணர்வோம். அங்கே வாகனங்களை கண்டபடி நிறுத்த முடியாது. சற்று மோசமாக நிறுத்தினால் போகிற வருகிறவர்களெல்லாம் உங்களை பார்க்கிற பார்வையே ஒரு துச்சமாக இருக்கும். அங்கே எல்லா இடங்களிலும் சென்று நீங்கள் குப்பைகளை போட முடியாது. ஏனென்றால் அங்கே போகிற வருகிறவர்கள் உங்களை பார்க்கிற பார்வையே போதும். அது சட்டத்தால் தண்டிக்கப்படுவதில்லை. ஒரு சமூகமே மேன்மை அடைந்திருக்கிறது. அந்த சமூகம் ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கத்தையும் தீர்மானிக்கிறது. தனி மனிதனுடைய ஒழுக்கம் சமூகத்தை தீர்மானிப்பதில்லை. ஏனென்றால் ஒரே ஒரு தனி மனிதனால் இந்த உலகத்தை மாற்றிவிட முடியாது. அவர்கள் அன்பை போதிக்கலாம், அகிம்சையை போதிக்கலாம், நேர்மையை போதிக்கலாம், மேன்மையை போதிக்கலாம், கருணையை போதிக்கலாம். அவற்றால் மட்டுமே இந்த ஒரு சமூகம் மேம்பாடு அடைந்து விட முடியாது. ஒட்டுமொத்த சமூகத்திற்குமே ஒரு நல்லுணர்வு ஏற்பட வேண்டும். அதனால் தான் நான் சொன்னேன், சிலவற்றை சட்டங்கள் சாதிக்கின்றன, சிலவற்றை அங்கே வாழ்கிற முறை தீர்மானிக்கிறது. என்னிடம் ஒருவர் கேட்டார், வெளிநாடுகளுக்கு சென்று வந்தீர்களே, வெளிநாடுகளுக்கும் இந்தியாவிற்கும் என்ன வித்தியாசம் என்று. நான் சொன்னேன், அங்கே பொது இடங்களில் சிறுநீர் கழிக்க முடியாது, ஆனால் பொது இடங்களிலே முத்தமிட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலே பொது இடங்களில் முத்தமிட முடியாது, ஆனால் இங்கே பொது இடங்களிலே சிறுநீர் கழிக்கிறார்கள் என்று. இதுதான் உண்மை. ஏனென்றால் எல்லா இடங்களிலும் ஏதோ ஒரு பிறழ்வு இருந்தாலும் கூட அந்த சமூகத்தினுடைய மனப்பான்மை எப்படி இருக்கிறது என்பது முக்கியம். ஆகவே நாம் ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையே மேம்பட வைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் ஏற்க வேண்டும். அதற்கு ஒரு சின்ன பொறியால் மட்டுமே நிகழ்ந்து விடாது. ஒரு தனி மனிதன் ஒழுக்கமாக இருந்தால், நேர்மையாக இருந்தால், தூய்மையாக இருந்தால் அவனை சுற்றி இருக்கிற மனிதர்களை அவன் மாற்ற முடியும். அவன் ஒரு 10 பேரை மாற்ற முடியும். இப்படி ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை சுத்திகரிப்பது என்பது சாத்தியமில்லை. ஒவ்வொரு தலைமுடிக்கும் நீங்கள் எண்ணெயை போட்டு நீவிக்கொண்டிருந்தால் ஒரு நாள் முழுவதும் தலைக்கு எண்ணெய் போட முடியாது. எண்ணெயை எடுத்து தலை முழுவதும் அப்பினால்தான் அந்த எண்ணெய் மயிர்கால்களில் இறங்கி உங்களுடைய சூட்டை குறைக்கும். ஆகவே இந்த சமூகம் முழுவதும் மாற்ற வேண்டும் என்றால், ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றால், பல்வேறு அமைப்புகள் தூய்மை குறித்தும் நேர்மை குறித்தும் வாய்மை குறித்தும் அவர்களுக்கு தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒரு செடியை கிள்வது கூட பாவம் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தினால்தான் நாம் மரங்களை காப்பாற்ற முடியும். ஒரு சாலையிலே குப்பை கூட போடக்கூடாது என்கிற உணர்வை ஏற்படுத்தினால்தான் நம்முடைய தெருக்கள் எல்லாம் அகலமாக, வீதிகள் எல்லாம் தெளிவாக, குப்பையின்றி தூய்மையாக இருக்க முடியும். ஒழுக்கம் என்பது ஒருவன் தன்னுடைய தனிப்பட்ட விவகாரங்களில் இருப்பது மட்டுமல்ல, அவன் புகைப்பிடிக்காமல் இருப்பதும் போதைக்கு உள்ளாகாமல் இருப்பதும் மட்டுமே ஒழுக்கம் அல்ல. அவனுடைய நடத்தையிலே பிறழ்வு இல்லாமல் இருப்பது மட்டும் ஒழுக்கமல்ல. குறித்த நேரத்தில் வருவது ஒழுக்கம், சொன்ன சொல்லை காப்பாற்றுவது ஒழுக்கம், வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பது ஒழுக்கம், அடுத்தவர்களிடம் நடந்து கொள்வது ஒழுக்கம், சத்தம் போட்டு பேசாமல் இருப்பது ஒழுக்கம், குப்பையை ஒரு தெருவிலே எரியாமல் இருப்பது ஒழுக்கம். இவை எல்லாமும் ஒழுக்கம்தான். அறையை விட்டு வெளியே போகிற போது விளக்கை அணைத்து விட்டு போவதும் ஒழுக்கம்தான். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவதும் ஒழுக்கம்தான். எனவே ஒழுக்கம் என்பது நாம் நினைத்திருப்பதைப் போல ஒன்றிரண்டு செயல்களில் இல்லை. ஒன்றிரண்டு செயல்கள், புகைப்பது, மது குடிப்பது கூட அவனைத்தான் பாதிக்கும். ஆனால் இந்த பழக்கங்கள் இந்த சமூகத்தையே பாதிக்கின்ற வல்லமை உடையவை என்கின்ற காரணத்தால் இந்த மானுடத்திற்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது பல செய்திகள். அந்த செய்திகளை ஒரு தனி மனிதனால் முடியாது. எல்லா இடங்களிலும் அமைப்புகள் சேர்ந்து ஒரு சமூகமே இது போல தவறுகள் செய்தால் கண்டுகொள்ளாமல் போவதிலிருந்து நின்று சமூகம் அந்த தனி மனித ஒழுக்கத்தை வரையறை செய்வதிலும் வலியுறுத்துவதிலும் அதை கடைபிடிப்பதிலும் முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் இதை போன்ற அமைப்புகள் இளைஞர்களிடம் சென்று பேசி அவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்கள் அனைவருமே தனிமனித ஒழுக்கத்தை மேம்பாடு செய்வதோடு தாங்கள் சார்ந்த சமூகத்திலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஒரு தனி மனிதன் தான் மட்டும் ஒழுக்கமாக இருப்பதால் இந்த சமூகத்தை மாற்றிவிட முடியாது. அவன் தான் சார்ந்திருக்கிற சமூகம் முழுவற்றையுமே ஒழுக்கமானதாக மாற்றுவதற்கும் பண்பாடு மிகுந்ததாக மாற்றுவதற்கும் முயற்சி எடுக்க வேண்டும். நான் சொன்னதைப் போல நாம் நினைப்பது நாகரிகம் மட்டும்தான் வளர்ச்சி என்று நினைக்கிறோம். அன்று இருந்ததை விட நாம் வசதியான வாகனங்களில் போகிறோம், பெரிய வீடுகளில் வாழ்கிறோம். ஆனால் அந்த வீடுகளில் வாழ்கிற போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? எல்லோருமே 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் மகிழ்ச்சியாக இருந்தோமே என்று சொல்லி அங்கலாய்ப்பதை பார்க்கிறோம். சின்ன வயது நினைவுகளை அசை போடுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் நாம் நாகரிகத்தில் வளர்ந்திருக்கிறோம், பண்பாட்டிலே குறைந்திருக்கிறோம். பண்பாடு என்பது பகிர்ந்து கொள்வதில் இருக்கிறது, மகிழ்ந்து இருப்பதில் இருக்கிறது. அடுத்தவர்களிடம் சென்று பேசி நம்முடைய மனக்குறைகளை எல்லாம் தீர்த்து கொள்வதில் இருக்கிறது. ஒரு சமூகம் இன்று சமூகமாகவே இல்லை. இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை, இன்று எல்லோருமே தனி மனிதர்களாகவே இருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனுமே ஒரு தீவாகிவிட்டான். ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தால் 4 பேர் கைகளிலும் ஒரு கைபேசி, 4 பேருக்குள்ளேயே ஒரு சீன பெருஞ்சுவர்கள் ஏறி இருக்கிறது. என்றாவது 4 பேர் ஒரு சிற்றுண்டி சாலைக்கு சென்று ஒரே உணவை தருவித்து சாப்பிடுவதை பார்த்திருக்கிறீர்களா? ஆளாளுக்கு ஒரு உணவு. ஏனென்றால் நம் உணவும் மாறிவிட்டது, ருசியும் மாறிவிட்டது, உலகமும் மாறிவிட்டது. முதலில் ஒரு வீட்டுக்குள் சமுதாயத்தை ஏற்படுத்துவோம், பிறகு நாட்டுக்குள் நல்ல சமுதாயத்தை ஏற்படுத்துவோம். மனிதர்களை மேம்பட வைப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக முயற்சி செய்து சமூகம் யாராவது சற்று விலகினால் கூட அவர்களை மறுபடி கொண்டு வந்து அதில் இணைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.